வந்து நாங்களே பணம் போட்டு கட்டுறோம்னா நாங்கள் கட்டிக்கலாமா? உங்களுக்கு கேட்க வேண்டியது இல்லையா? அதுக்கு மட்டும் நீங்கள் வந்துருவீங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து ஜீப் எடுத்துட்டு வந்துருவீங்க.
நீங்க வாக்கா சொல்லிட்டீங்களா?
எங்களை கேட்காம ஏன் கட்டுறேன்னு சொல்லிட்டு வந்துருவீங்க. பேசுங்க, தலைவர் தான் நீங்க.
இல்லைங்க, பண்டு கிடையாதுங்க, பண்டு இல்லைங்க.
பண்டு கிடையாதுங்க. சரி, கட்டிக்கிறதா கட்டிக்கலாமா?
சரி, இது வந்து.
பல்லடத்திலிருந்து மங்களம் செல்லக்கூடிய சாலையில் உள்ள அறிவொளி நகர் பிரிவு பகுதியில் உள்ள பொதுப்பணித்துறை கால்வாயில் கிளை வாய்க்கால் பிரிவில் மேல் சாலை இடிந்து விழுந்து பெரும் பள்ளமாக காட்சியளிக்கிறது. இதனால் இவ்வழியே செல்வோர் பெரும் ஆபத்தான சூழ்நிலையில் பள்ளத்திற்குள் விழும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே உடனடியாக விரைந்து புனரமைப்பு பணிகளை செய்ய வேண்டும் என அறிவொளி நகர் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் சார்பாக பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் ஒருங்கிணைந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் மறியலை கைவிட வைத்து பொதுப்பணித்துறை அலுவலர்களை அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது வந்த துணை இன்ஜினியர் தகர டப்பா போன்று வாகனமெல்லாம் பழுதடைந்த நிலையில் துருப்பிடித்து காணப்பட்ட வாகனத்தில் வந்திறங்கி பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் பணம் இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்தது. பல்லடம் பொதுப்பணித்துறை அலுவலகம் தற்போது வறுமையில் வாடுகிறதா என்ற பெருத்த கேள்வியை பலரும் முன்வைக்கின்றனர்.
ஆமா, இந்த மாதிரி வண்டி.